வணக்கம் நண்பர்களே, இந்த FT006 remote கிட்டில் எக்ஸோபேஸ் மாடலில் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. இந்த மாதிரி எக்ஸோபேஸ் ரிமோட் கிட்டில் இந்த FT003 எப்படி மெர்ஜ் பண்ணுறதுன்னு இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ இந்த வயரை செட்டு எல்லாத்தையும் எடுத்துக்கலாம். இப்போ இதில் ஃபஸ்ட் எடுத்தோன்னா இந்த டிஸ்பிளேலேருந்து ஒரு வயர் வரும். அந்த வயரை நம்ம இந்த பாட்டம் போர்டில் டிஸ்பிளேன்னு எழுதிருக்கோம், அதில் கனெக்ஷன் பண்ணிக்கணும். கனெக்ஷன் பண்ணியாச்சு. அடுத்ததில் என்கோடரை கனெக்ஷன் பண்ணிக்கலாம். இது என்கோடர். அடுத்து 2 பின் கனெக்டர் கொடுத்துருப்பாங்க, அதை இதில் கனெக்ட் பண்ணிக்கலாம். இது கரெக்டாக ப்ளஸ் மைனஸு கரெக்டாக பார்த்து கொடுக்கணும். இப்போ டிஸ்பிளே கொடுத்தாச்சு, இப்போ என்கோடர் கொடுத்தாச்சு. இப்போ FT003 எடுக்கலாம். இதில் அதே மாதிரி ஒரு 4 பின்னு கனெக்டர் ஒன்று கொடுத்துருப்பாங்க இந்த டீகோடர் பாக்ஸில். அதை நம்ம இந்த டீகோடரில் இந்த சைடு சுவிட்சு BA ground இருக்குல்ல, அதில் கனெக்ஷன் பண்ணிக்கணும். கனெக்ஷன் பண்ணிவிட்டு அதை அப்படியே கொண்டு வந்து இந்த டிஸ்பிளேயில் இதில் பார்த்தீங்கன்னா FT003 கிட்டுன்னு எழுதியிருக்கும், அதில் கனெக்ஷன் பண்ணணும். கனெக்ஷன் பண்ணியாச்சு. அடுத்து இந்த டீகோடரில் 2 பின் கனெக்டரை நம்ம கனெக்ஷன் பண்ணிக்கலாம். இது வந்து 2 வோல்ட் லைன் கொடுக்குறதுக்காக லைன் கொடுத்துக்கலாம். இப்போ லைன் கொடுத்தாச்சு. இப்போ நம்ம என்ன செய்யணும்னா, இப்போ இந்த ரிமோட் கிட்டில் இந்த 3 பின் கனெக்டரு 2 இருக்கும். ஃபஸ்ட்டு இந்த பாட்டம் போர்டில் அவுட்புட்டுன்னு எழுதி பார்த்தீங்களா, அவுட்டு L3 R3ன்னு போட்டிருக்கோம். அதுலேருந்து ஒரு கனெக்ஷன் எடுத்துக்கலாம். அதே மாதிரி இந்த டீகோடரில் ஆக்ஸ் இன்புட் இருக்கும், அதில் வயரை கனெக்ஷன் பண்ணிக்கலாம். கனெக்ஷன் பண்ணிவிட்டு இந்த 2 வயரை ஒன்றா நம்ம ஜாயின் பண்ணணும். இப்போ இதில் கரெக்டாக பார்த்தீங்கன்னா சென்டர் பின்னு கிரவுண்டு, அதே மாதிரி இதுவும் சென்டர் பின்னு கிரவுண்டு. அப்போ என்ன செய்யணும்னா கரெக்டாக அந்தந்த கலரில் கரெக்டாக கொடுத்துடலாம். சிவப்புக்கு சிவப்பு, சிவப்புக்கு சிவப்பு, ப்ரௌனுக்கு ப்ரௌனு, கருப்புக்கு கருப்பு, அது மாதிரி நம்ம கனெக்ஷன் பண்ணிக்கலாம். இந்த வயரில் 3 ஸ்லீவு நம்ம போட்டுக்கலாம். இப்போ உங்களுக்கு புரியணுங்கிறக்காக நான் டெம்பரவரியாக சும்மா வயரை முடித்து மட்டும் விட்டு காட்டுறேன். நீங்கள் வயரை ஓர்ஸ் பண்ணி ஸ்டார்டிங் பண்ணிக்கிங்க. இப்போ இந்த பாட்டம் போர்டில் அவுட்புட்டிலேருந்து வர்ற 3 வயரில், அதேமாதிரி இந்த FT003 aux இன்புட்டில் வந்து வர்ற 3 வயரையும் நம்ம ஜாயின் பண்ணுறோம். ஃபஸ்ட்டு சேப்புக்கு சேப்பை ஜாயின் பண்ணிடலாம். அடுத்து ப்ரௌனுக்கு ப்ரௌனை ஜாயின் பண்ணிடலாம்.
அடுத்து கருப்புக்கு கருப்பை ஜாயின் பண்ணிடலாம். இப்போ அந்த ஸ்லீவை இழுத்து விட்டுக்கலாம். சரி, இப்போ வந்து நம்ம உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். அவுட்புட்டு இந்த FT003 aux input ரெண்டும் கனெக்ஷன் பண்ணிட்டோம். இப்போ அடுத்து இந்த 12 வோல்ட் வோல்ட் கொடுப்போம்ல, அதே மாதிரி இந்த டீகோடரில் 12 வோல்ட் கொடுப்போம்ல, ரெண்டும் ஒன்றா இணைச்சிருவோம். ப்ளஸ் மைனஸ் மட்டும் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துங்க. கலரை வச்சு நம்ம கணக்கெடுக்கக்கூடாது. இப்போ அந்த வோல்ட் லைனில் இது வந்து கிரவுண்ட் ஒயரை இணைக்கிறேன். அதேமாதிரி ப்ளஸ் 12 வோல்ட் லைனை ரெண்டு ஒன்றா இணைக்கிறேன். இப்போ இதுக்கு வந்து ஒரு ரெகுலேட் பண்ண 12 வோல்ட் லைனை எடுத்திருக்கேன். இதில் வந்து ஃபஸ்ட்டு 12 வோல்ட்டை நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம். அடுத்து கிரவுண்டை ஜாயின் பண்ணிக்கலாம். இது வந்து வோல்ட்டு லைன். இப்போ ரெண்டுமே ஒரே 12 வோல்ட்டில் கொடுத்தாச்சு, அவ்வளோதான். இப்போ ஆன் பண்ணி பார்க்கலாம். இப்போ ஆன் பண்ணுறேன். ஆன் பண்ணிட்டேன். இப்போ டிஸ்பிளே வந்துருச்சு. இப்போ ESP மோடில் இருக்குது. நம்ம என்ன செய்ய போகிறோம்னா, இதில் இந்த ரிமோட்டில் டிவிடி ஆப்டிக்கல்னு ஒரு பட்டன் இருக்குல்ல, அதை ப்ரெஸ் பண்ணிக்கலாம். ப்ரெஸ் பண்ணோன்னா டிவிடின்னு வருது, பார்த்தீங்களா? இப்போ வந்து நம்ம இந்த FT003 மோடை நம்ம இந்த டிஸ்பிளேயில் நம்ம ஆன் பண்ணணும். அப்படின்னா தான் டீகோடர் வந்து கனெக்ட் ஆகும். இது வந்து FT006க்கு நான் சொல்கிறேன். இப்போ இதுக்கு என்ன செய்யணும்னா, இந்த ரிமோட்டில் நம்பர் 5 பட்டனை அப்படியே லாங் ப்ரெஸ் பண்ணுங்கள். இந்த 5 பட்டனை லாங் ப்ரெஸ் பண்ணுங்கள். இப்போ ப்ரெஸ் பண்ணிக்கிட்டே இருக்கேன். இப்போ மோடு மாறும் பாருங்க. FT003 kit மோடுன்னு செலக்ட் ஆயிடுச்சா? இப்போ வந்து நம்ம இப்போ இந்த பட்டன் நமக்கு முதல்ல டிவிடி இருந்துச்சா? இப்போ அமுக்கிறேன் பாருங்கள். கோஆக்சல் வந்துருச்சா? இங்கே பாருங்கள், கோஆக்சல் செலக்ட் ஆகுதா? இப்போ ஆப்டிக்கல் செலக்ட் ஆகுதா? உங்களுக்கு தெரியுதுன்னு நினைக்கிறேன். இப்போ உங்களுக்கு தூக்கி கூட கட்டுறேன். இப்போ அதுவே திருப்பி கோஆக்சல், திருப்பி அமுக்கிறேன், ஏஆர்சி, திருப்பி அமுக்கிறேன், ஆப்டிக்கல். இந்த டிஸ்பிளேல என்ன மாறுதோ அது அப்படியே இங்கே உங்களுக்கு மாறுதுன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு தெரியுதுன்னு நினைக்கிறேன். இது வந்து நம்ம இந்த செட்டிங்ஸ் பண்ணாமல் இருந்தோம்னா இந்த டீகோடரே கனெக்ட் ஆகாது. ஃபஸ்ட்டு வந்து இந்த செட்டிங்ஸ் பண்ணிக்கணும். FT006ல் நான் சொல்கிறேன். இதே சேம் மெத்தட் தான், ஆனால் FT004Dயில், ஆனால் அது கொஞ்சம் மாறும். அது நான் இன்னொரு வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். மற்றபடி இப்போ இந்த டீகோடரில் இந்த அவுட்புட்டில் 7 பின் கனெக்ட் இருக்கும். அதில் உங்களுக்கு ஆஃப் பண்ணிக்கிறேன். இந்த அவுட்புட்டில் 7 பின் கனெக்டரில் என்ன எழுதியிருக்குன்னு பாருங்கள். FL, FR, SL, SR, centre, subwoofer, ground. இந்த மாதிரி இந்த பாட்டம் போர்டில் நல்லா கவனிச்சு பாருங்கள். இங்கே இன்புட்டு எழுதிருக்கு பாருங்கள். கரெக்டாக இது என்ன எழுதியிருக்கா இதேபடி இங்கே எழுதிருக்கு பாருங்கள். இதெல்லாம் மாறி இருக்குது. அதுபடி நீங்கள் கரெக்டாக கொடுக்கணும். இங்கே உதாரணத்துக்கு ஃப்ரண்ட் லெஃப்ட் ரைட் எடுக்கிறீங்கன்னா அதே மாதிரி இங்கே ஃப்ரண்ட் லெஃப்ட் ரைட்டு இங்கே கரெக்டாக இருக்கும். அதை பார்த்து நம்ம கனெக்ஷன் கொடுக்கணும். அதே மாதிரி இங்கே அடுத்தது பார்த்திங்கன்னா சரௌண்டு லெஃப்ட் இருக்குது, இங்கே பார்த்தீங்கன்னா சென்டர் இருக்குது. அப்போ என்ன செய்யணும்னா இந்த சென்டர் லைன் இங்கே இருக்கு பாருங்க. இங்கே கீழேருந்து மூணாவது சென்டர் அந்த லைனை கொண்டு வந்து இந்த சென்டரில் கொடுக்கணும். இது என்ன எழுதியிருக்கோ அதேபடி இங்கேயும் அதே மாதிரி மாற்றி கரெக்டாக கொடுக்கணும். ஆர்டர் மாற்றிடக்கூடாது. ஃப்ரண்ட் லெஃப்ட் ரைட் இங்கே எடுக்கிறீங்கன்னா அதே ஃப்ரண்ட் லெஃப்ட் ரைட்டு தான் இங்கே கொடுக்கணும். சரௌண்ட் லெஃப்ட் ரைட்னா இங்கேயும் அதே மாதிரி சரௌண்ட் லெஃப்ட் ரைட் எங்கே இருக்கோ அதைப்படி கரெக்டாக பார்த்து கொடுக்கணும். சென்டர் இங்கே எடுக்கிறீங்கன்னா அதை சென்டரிங்கில் கரெக்டாக பார்த்து இங்கே கொடுக்கணும். அவ்வளோதான். இப்படி கொடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த போர்டு வந்து உங்களுக்கு பெர்ஃபெக்டாக உங்களுக்கு நீங்கள் ஆப்டிக்கலாக கோயஸில் எது யூஸ் பண்ணாலும் இந்த ஆடியோ இந்த ரிமோட் கிட்டுக்கு இன்புட்டில் வந்துடும். அப்படியே அவுட்புட்டில் நம்ம நேராக எடுத்து கொண்டு போய் ஆடியோ போர்டில் கொடுத்துட வேண்டியதான். இதில் இன்னொரு அட்வான்டேஜ் என்னென்னா, இப்போ நம்ம இந்த ஆக்ஸ் 1ல் இருந்தாலும் சரி, அடுத்து இந்த 2ல் இது இருந்தாலும் சரி, என்ன யூஸ் பண்ணாலும் இந்த டீகோடரை ஆக்ஸ் இன்புட் ஆயிரும். இன்புட் ஆகி இந்த இடத்துல அவுட் ஆகும். இப்போ இந்த டீகோடர் வந்து அவுட் வந்து நேராக இந்த ரிமோட் கிட்டுக்கு வந்து ரிமோட் கிட்டோட அவுட் வந்து ஆடியோ போர்டு கொடுத்துருக்கோம் பார்த்தீங்களா. அப்போ இந்த ஆக்ஸ் இன்புட்டாக இருந்தாலும் சரி, இந்த இஎஸ்பி மோடை செலக்ட் பண்ணுற மாதிரி. இப்போ இதில் இஎஸ்பி மோடு நம்ம தனியாக ஒரு இஎஸ்பி போர்டு வைக்கிறோம்ல, அந்த மோடை செலக்ட் பண்ணுறோம்னு வச்சுங்க. இதில் இஎஸ்பின்னு செலக்ட் ஆகுதா, அப்பயும் பாருங்கள் அந்த ஆக்ஸ் மோடில் தான் இருக்கு பாருங்க. அப்போ இஎஸ்பியாக இருந்தாலும் சரி, ஆக்ஸ் 1ஆக இருந்தாலும் சரி, ஆக்ஸ் 2ஆக இருந்தாலும் சரி, எல்லாமே இந்த டீகோடருக்குள்ளே போய் அவுட் ஆகி இந்த ரிமோட் கிட்டுக்கு வரும். அப்படிங்கும்போது இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ப்ரொலாஜிக் 2ஆக ஃபங்க்ஷன் ஆகும் உங்களுக்கு. மற்றபடி டிஜிட்டல் இன்புட்டை நீங்கள் உதாரணத்துக்கு நீங்கள் இப்போ கோயஸில் செலக்ட் பண்ணிக்கிங்கன்னா அது எல்லாமே டிஜிட்டல் இன்புட்டுங்கும் போது உங்களுக்கு டால்பி டிஜிட்டல் dts எல்லாமே அந்த டிஜிட்டல் இன்புட்டில் மட்டும் உங்களுக்கு வேலை செய்யும். மற்றபடி யூஎஸ்பி மோடாக இருந்தாலும் சரி, ஆக்ஸ் இன்புட்டு மோடாக இருந்தாலும் சரி, இல்லை ப்ளூடூத் மோடாக இருந்தாலும் சரி, ப்ளூடூத்துங்கிறது யூஎஸ்பி போர்டில் வரும், அதை நீங்கள் செலக்ட் பண்ணாலும் சரி, எல்லாமே இந்த போர்டில் ப்ரொலாஜிக் 2ஆக ஃபங்க்ஷன் ஆகி அவுட்புட் ஆகி வரும். இப்போ உங்களுக்கு இந்த கனெக்ஷன் பற்றி உங்களுக்கு தெளிவாக சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். இது வந்து எக்ஸோ பேஸ் மாடலுக்கு இந்த FT006க்கு இந்த மாதிரி கனெக்ஷன் கொடுக்கணும். இதில் FT004D FT004Gக்கு கொஞ்சம் மட்டும் மாறும். அது நீங்கள் தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் கேளுங்க. அடுத்த வீடியோவில் உங்களுக்கு இன்னொரு வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன். அவ்வளோதான் நண்பர்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.